இந்த ஆணைக்குழுவின் அறிக்கைகள் அனைத்தையும் வைத்துக் கொண்டு அல் ஜசீரா நேர்காணலை ஒரு பக்கம் வைத்துவிட்டு எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டுகளில் ரணில் விக்ரமசிங்க பட்டலந்த மற்றும் ஏனைய வதை முகாம்களில் நடத்தவில்லை என யார் சொல்வது? ரணில் விக்ரமசிங்க அப்படிப்பட்ட ஒரு செயலை செய்யவில்லை என்று சொல்லவில்லை. அவர் அந்த அறிக்கையை நிராகரிப்பதாக கூறுகிறார். ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் என்பது கைகளில் இரத்தக்கரை படிந்த அரசியல் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. அதற்கு பாராளுமன்றத்தில் ஆணைக்குழுக்களை நியமிப்பது அல்ல இங்குள்ள விடயம். இப்போது பரிந்துரைகள் உள்ளன. இந்த பரிந்துரையை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் பாராளுமன்றம் தீர்மானங்களை முன்னெடுக்க முடியும்.
මේ නිර්දේශ ක්‍රියාත්මක කිරීම සඳහා.
தனிநபர் ஒருவரை இலக்கு வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவிக்கின்றார்.
ඕනෑම ආණ්ඩුවක් නීති විරෝධී
எந்த ஒரு அரசாங்கமும் சட்டவிரோதமான செயற்பாடொன்றை முன்னெடுத்திருந்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். அது விக்ரமசிங்கவின் அரசாங்கமா, பிரேமதாசவின் அரசாங்கமா, ராஜபக்சவின் அரசாங்கமா, சிறிசேனவின் அரசாங்கமா, கோட்டாபயவின் அரசாங்கமா அல்லது அனுரகுமாரவின் அரசாங்கமா என்பது முக்கியமல்ல. இருப்பினும் தனிநபர்களை அடிப்படையாக கொண்டு அனுமானங்களின் அடிப்படையில் விசாரணைகளை நடத்தினால் அது நியாயமானதாக இருக்காது. மற்றைய பக்கத்தில் அவர்கள் இவற்றையெல்லாம் தமது சொந்த அரசியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதற்கு முற்பட்டால் அதற்கு சந்தர்ப்பம் வழங்குவது சரி அதற்கு சந்தர்ப்பம் வழங்குவது சரியில்லை.
නම් ඒකට අපි ඉඩ තියන්නත් හොඳ.
பட்டலந்த கொலையுடன் தொடர்புடைய அனைவருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் ருவன் செனரத் தெரிவிக்கின்றார்.
වෙලාවේ අපි
சில அரசியல் கட்சிகளுக்கு இந்த பூமியில் அரசியல் செயற்பாடுகள் இல்லை. பட்டலந்தை அறிக்கை அரசியல் பழிவாங்கல்களுக்காக கொண்டு வரப்பட்டது என்கின்றனர். சிலர் தேர்தலில் அனுகூலம் பெறுவதற்காக கொண்டு வருவதாக கூறுகின்றனர். ஏனென்றால் அவர்கள் தங்கள் அரசியல் வங்குரோத்து நிலையை மூடி மறைக்க விரும்புகின்றார்கள். அதனாலேயே நாம் செய்யும் எல்லாவற்றிலும் தவறுகள் செய்கின்றோம் என கூறுகின்றனர். நாங்கள் பட்டலந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் முன்வைத்தோம். நீதிமன்றம் ஊடாக எதிர்காலத்தில் தேவையான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும்.
රජයේ හැටියට අවශ්‍ය කටයුතු ක්‍රියාමාර්ග ගනිමින් තිබෙනවා.
இதனிடையே பிரதி அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க நாட்டு மக்கள் அனைவருக்கும் இன்று கோரிக்கையொன்றை விடுத்தார்.
කොමිසමේ නිර්දේශ
ஆணைக்குழுவின் பரிந்துரைகளின்படி அடுத்த கட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். இதனை மீண்டும் மூழ்கடிப்பதற்கு இடமளிக்கப் போவதில்லை. நாட்டிற்காக உயிரை தியாகம் செய்த அனைவருக்காகவும் நீதியை நிலைநாட்ட வேண்டும். அது தொடர்பில் பாதிக்கப்பட்ட விடயங்கள், அறிந்த விடயங்கள் தொடர்பில் எவராவது அறிந்திருந்தால் எமக்கு தெரியும். போலீஸ் உத்தியோகத்தர்கள் உள்ளனர், பாதுகாப்பு பிரிவு உத்தியோகத்தர்கள் உள்ளனர், அதே போன்று சாதாரண மக்கள் உள்ளனர். இவர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றோம். நீங்கள் அறிந்தவற்றை கூறுங்கள். கடந்த காலத்தில் என்ன நடந்தது என்பது தொடர்பில் நாட்டிற்கு வெளிக்கொணர்வதே உயிரிழந்தவர்களுக்கு செய்யும் நியாயமாகும். இது தொடர்பில் நன்றாக அறிந்தவர் ரணில் விக்ரமசிங்க அல்லவா? அவர் அறிந்த விடயங்கள் இந்த ஆணைக்குழு அறிக்கையில் இல்லை என அவர் நினைத்தால் அவரும் கூற முடியும். அதனையும் செவிமடுக்க தயாராக உள்ளோம். அதற்கும் சந்தர்ப்பம் உள்ளது.
තියෙන එක උදා කරගන්න කියලා.